ஹாய் வீவர்ஸ், ரேவதியை ஒரு வழியாக காப்பாற்றிய கார்த்திக்.
ஒரு வழியாக வந்து போலீஸ் வந்து சொல்கிறாங்க, ஒரு புது தாலியோட வந்து ஒரு பெண்ணோட சடலம் இருக்குது, அது உங்களோட ஒய்ஃபை வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதை பார்த்ததுக்கப்புறம் கார்த்தி வந்து இது என்னோட ஒய்ஃப் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாயா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது வந்து கார்த்திக்கு வருது. இதில் வந்து ரேவதியை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், ரேவதி வந்து என்னோட கஸ்டடியில் தான் இருக்கா, நான் வந்து அவளை வந்து விட மாட்டேன், நீ வந்து மகேஷ் இருக்க இடத்த சொன்னால் மட்டும்தான் வந்து நான் ரேவதியை வந்து விடுவேன், இல்லைன்னா ரேவதி வந்து கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி மாயா வந்து விரட்டுறாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து மாயா நீ வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு போகிற, இது உனக்கு நல்லது கிடையாது மாயா, நான் வந்து உண்மையிலே மகேஷை கடத்த கிடையாது, மகேஷை கடத்த வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது மாயா, நீ வந்து என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, வந்து மகேஷை கடத்த கிடையாதுன்னு சொல்லி என்னென்னமோ வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து கார்த்திக் சொல்கிறதெல்லாம் வந்து மாயா கேட்குற மாதிரி கிடையாது. மாயா வந்து கேட்கவும் இல்லை. நீ வந்து எப்போ வந்து மகேஷை ஒப்படைக்கிறியோ அப்போ தான் வந்து நான் ரேவதியை வந்து விடுவேன், இல்லாட்டி ரேவதியை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டு கொன்றுவேன்னு சொல்லி பயமெடுத்திட்டு ஃபோனை வந்து அப்படியே வச்சிடறாங்க. கார்த்திக் வந்து நான் தன்னோட நண்பன் ஒருத்தவங்க வந்து போலீஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கால் பண்ணி இந்த நம்பர்லேருந்து எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு, இந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சி தர முடியுமான்னு கேட்பாங்க. 10 நிமிஷம் இரு, நீங்கள் வந்து ரேவதியை தேடுங்க, நான் வந்து லொக்கேஷனை கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த போலீஸ் அதிகாரி. அதுக்கப்புறம் வந்து லொக்கேஷனுக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் இருக்க ஒரு அரை கிலோமீட்டரில் தான் அந்த லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. மாயா இருக்க லொக்கேஷனை கண்டுபிடிச்சி வந்து இந்த போலீஸ் அதிகாரி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் போலீஸும் கார்த்தியும் வந்து தேட வருவாங்க. கரெக்டாக வந்து அப்போ தான் வந்து ஒரு ரவுடி வந்து ரேவதியை வந்து கடத்தி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. ரேவதி வந்து மலை உச்சிக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து என்னை விடுங்கடா, எங்கடா இப்படிலாம் பண்ணுறீங்க, என்னை சித்திரவதை பண்ணாதீங்கடா, நான் வந்து உங்களுக்கு என்னடா துரோகம் பண்ணேன், என்னை ஏன்டா யாரா கடத்த சொன்னான்னு சொல்லி ரொம்ப கேள்வியாக கேள்விக்கு மேலே கேள்வியாக வந்து ரேவதி கேட்டுட்டு வருவாங்க. ஆனால் வந்து அந்த ரவுடி வந்து விடுற மாதிரி தெரியாது, ரவுடி வந்து விடவும் மாட்டான். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ரவுடிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உடனே வாங்க, கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து அந்த ரவுடி வந்து வீட்டுக்கு வராரு. ஏன்னு சொல்லி கேட்கும் போது தான் ரவுடியை வந்து உன் மனைவி வந்து ரேவதியை கடத்தியது நான் தான், மாயா பணம் கொடுத்து சொல்லி தான் அந்த ரேவதியை கடத்தினேன்னு சொல்லி அந்த ரவுடி வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில் வந்து அந்த ரவுடியோட குழந்தைய வந்து கார்த்திக் வந்து காப்பாற்றிடுவார். வந்து அந்த மனைவி வந்து சொல்லிடுவாங்க அந்த ரவுடிக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து ரேவதியை கடத்த சொன்னாங்க, அதனால் நாங்கள் தான் கடத்தினோம், மகளின் உயிரை நீங்கள் தான் காப்பாற்றிருக்கீங்க, உங்களுக்கு நான் கண்டிப்பாக துரோகம் செய்ய மாட்டேன் என்று ரேவதி இருக்கும் இடத்தை நான் காட்டுகிறேன் என்று கார்த்திகை பைக்கில் அழைத்து செல்கிறார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாயா கார்த்திக் விஷயம் தெரிந்தது. இந்த ரவுடி காட்டி கொடுத்து விட்டு ஆத்திரத்தில் கொந்தளித்த மாயா உடனடியாக ரவுடிகளுக்கு ஃபோன் செய்து ரேவதியை கொன்னுடுங்க என ஆர்டர் போடுகிறார். மேலும் மாயாவை தேடி அந்த இடத்திற்கு கார்த்திக் செல்ல அந்த குடோனில் யாருமே இல்லாதை பார்த்து கார்த்திக் அதிர்ச்சி அடைகிறார். அப்போது சரவணன் அந்த இடம் வேறு இடத்தில் டிராவல் ஆகி கொண்டிருக்கிறது என வேறு ஒரு லொகேஷன் அனுப்புகிறார். மற்றொரு பக்கம் மாயா கார்த்திக் ஃபோன் செய்து என்ன கார்த்திக் ரேவதி எப்படியாவது கண்டுபிடித்துள்ளார் என பிளான் போடுகிறார். அவளை சொல்லிவிட்டு ஃபோன் கட் பண்ணிவிடுகிறார். இதையடுத்து ரவுடிகள் மாயா சொன்னதுபடி ரேவதியை தீர்த்து கட்டுவதற்காக மலை உச்சிக்கு அழைத்து செல்கிறார். அப்போது ரேவதி நீங்கள் எல்லாம் யார், எதற்காக இப்படி செய்கிறீங்க, எங்க அம்மா யாருன்னு தெரியுமா என்ற பயம்
ரொம்ப வந்து ரேவதி வந்து விரட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து ரேவதி வந்து தள்ளி விட்டுருவாங்க. கார்த்திக் வந்து ஒரு வழியாக நல்லபடியாக காப்பாற்றிடுவார். இன்னும் வந்து ரேவதி வந்து கார்த்திகை புரிஞ்சுப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.